Hi friends, welcome to my channel. நீங்கள் நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடந்த வியாபாரத்தை பற்றி தான் நீங்கள் பேச போகிறோம். இதில் இருந்த அந்த ஒரு வார சிக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருந்த ஒரு வார சிக்ஸு, அதுக்கப்புறம் கீழே நம்ம இந்த கடையில் வச்சுருந்த 2.5 மாத குஞ்சு எல்லாமே சேல் ஆகிடுச்சிங்க. இதில் வச்சுருந்த 2.5 மாத குஞ்சுங்க எல்லாமே சேல் ஆகிடுச்சு. நம்மளோட ரெகுலர் கஸ்டமரான பாண்டி கஸ்டமர் சொன்னோம் இல்லையா, ஒரு 5 பேட்ச் நம்மள சிக்ஸ் எடுத்தாருன்னு சொன்னோம் இல்லையா, அவர் வந்து நேற்று வந்து எடுத்துக்கிட்டாரு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னும் சில கோழிகள் வந்து குஞ்சுகளை பொரிச்சிருக்குங்க. அடுத்த பேட்ச் வச்சோம் இல்லையா, அது குஞ்சு பொரிச்சிருக்கிறதா நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3 மாத குஞ்சுங்க. எல்லாமே வந்து ஒரு 400 கிராம்லேருந்து 350 கிராம்லேருந்து 400 கிராம் இருக்கும். இதுவும் சேலுக்கு தான் இருக்குது. வேணுன்றவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வாங்க நம்ம இன்னும் இப்போ பொரிச்சிட்டு இருக்கிற கோழி குஞ்சுகளை சும்மா ஒரு சின்ன வீடியோவாக பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் பொரிச்சிருந்த ஃபஸ்ட்டு பொரிச்ச ஒரு 5 குஞ்சுகளை தூக்கி 7 குஞ்சுகளை தூக்கி இதில் விட்டுருக்கேன். ஸோ இதில் இருக்குது பாருங்கள் 7 குஞ்சுகள். ஸோ இப்போ வாங்க இதில் எத்தனை சிக்ஸ் பொரிச்சிருக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 குஞ்சுகள் பொரிச்சிருக்கு. அங்கே இருக்கிற 7 குஞ்சுமே இதில் பொரிச்சது தாங்க. 8 7 13 சிக்கு வந்து இதில் பொரிச்சிருக்கு மொத்தமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி இதில் எத்தனை பொரிச்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதுங்களை இதில் பார்த்தீங்கன்னா இறந்துருச்சு. பொறுக்கி சமயத்தை அந்த கோழி ஏதோ மெரிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், வெயிட் தாங்காமல் இறந்துருச்சு. ஸோ இதில் ஒரு 4 7 10 குஞ்சுகள் இருக்குது. மீதி வந்து ஒரு 3 முட்டை இருக்குது. அதில் ஒன்று வந்து மூக்கு உடச்சிருக்கு. பார்க்கலாம் மொத்தமாக எத்தனைன்ட்டு. 10 18 மொத்தம் 25 குஞ்சுகள் இருக்குது. அடுத்தது இந்த கோழி, இந்த கோழி இப்போ தான் பொறிக்க ஆரம்பித்து பொரிச்சிட்ருக்கு. இருமா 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 இருமா.
இதில் ஒரு 6 குஞ்சு இருக்குது. மீதிலாம் மூக்கு உடச்சிட்டு இருக்குது. மொத்தம் இதுவரை 31 குஞ்சுகள் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே விற்பனைக்கு தான் இருக்குது. வேணும்னா நம்ம கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம லொக்கேஷன் தெரியாதவங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். நம்ம வந்து கடலூர் மாவட்டம், குறிஞ்சிப்பாடி வட்டம், ராஜாக்குப்பம் கிராமம், குறிஞ்சிப்பாடி தாலுக்கா ஆஃபீஸுக்கு போகிற வழியில் தான் நம்மளோட ஃபார்ம் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். நம்மளோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9655744384ங்க. நன்றி, வணக்கம்.